ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான சேனைக்கிழங்கு roast வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம சவுத் சைடில் kalyana வீட்டிலலாம் வந்து வறுவலை வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்க தோல்லாம் சீவிட்டு அப்படியே வந்து குட்டி குட்டி ஸ்லைஸஸாக வந்து எடுத்துக்கலாம். அதை கொஞ்சமாக புளி தண்ணியில் வந்து புளி கொஞ்சம் சேர்த்து அப்படியே வந்து லைட்டாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். ரொம்ப வேக வைக்க தேவையில்ல. கொஞ்சமாக வேக வச்சுட்டு அதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து காலையிலேயே வந்து சாம்பார் எல்லாமே செஞ்சுட்டேன். ஸோ கம்மஞ்சோறும் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் சாம்பார் வந்து நல்லா மாங்காய் முருங்கைக்காய் எல்லாமே போட்டு செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோன்னே எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு தேவையில்ல, லைட்டாக வெந்தால் போதும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே தனியாக வந்து அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு ப்ளைனாக எண்ணெயில் போட்டு அப்படியே வந்து அதை பொரிச்சு எடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு சேர்க்கணும். அது சேர்த்து செஞ்சோன்னாக்கா அப்படியே அந்த கல்யாணத்தில் போய் எப்படி சாப்பிட்டோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து எனக்கு ஆன்ட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. இதே போல் சேப்பங்கிழங்கு roast, அது மாதிரி சேனைக்கிழங்கு எல்லாமே செய்வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சி கொஞ்சமாக வந்து தேங்காய் ப தேங்காய் பல் இருக்குல்ல, அது சேர்த்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல் தேங்காய் அந்த மாதிரி இருந்தால் போதும். பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, கொஞ்சம் சேனைக்கிழங்கு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டு அந்த ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ப்ளெயினாக வந்து பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். அதை அப்படியே சேர்த்துட்டு அது நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அந்த டயத்தில் எண்ணெயில் திரும்பி அதை அப்படியே பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சாம்பாருக்கு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னா கொஞ்சமாக வந்து காரம் கம்மியாக சேர்த்து கொடுக்கலாம். நான் அப்படி தான் என் பையனுக்கு கொடுத்து பார்த்தேன். கொஞ்சம் காரம் அவனுக்கு கம்மியாக வச்சுட்டு அப்புறம் நமக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் காரமாக வந்து போட்டுக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நீங்கள் வந்து தேங்காவை கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்களேன், சூப்பராக இருந்தது. அப்படியே கம கமன்னு ஏதோ சிக்கன் வறுத்த மாதிரி ஒரு ஸ்மெல் அப்படி இருந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. திரும்பி அதை அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தம்பிக்காக கொஞ்சமாக ஸ்பைசஸ் கம்மியாக போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு செய்கிறத செய்கிறேன். இதில் வந்து நீங்கள் சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு அந்த எண்ணெயில் பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல சேனைக்கிழங்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை அப்படியே வந்து நல்லா roast பண்ணி எடுங்க. அப்படியே மேலே கிறிஸ்பியாகவும் கீழே வந்து அப்படியே உள்ளே சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. எனக்கு எப்போதுமே சேனைக்கிழங்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இப்போ இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்லாமோ அப்படிங்கிற அளவுக்கு தோணுது. உருளைக்கிழங்கெல்லாம் என்னங்க ஒரு சைட் டிஷ்ஷு, இதை செஞ்சு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். நல்லா சுட சுட சாதம் வச்சு அதில் சாம்பாரை ஊற்றி இதை வச்சு சாப்பிட்டா அப்பா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நான்வெஜ்லாம் போய் சக்குன்னு சொல்லிடலாம், அந்த அளவுக்கு இருந்தது.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சேனைக்கிழங்கு இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து ஊறுகாய் செய்யலான்னு சொல்லிட்டு மா இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மா இஞ்சிங்கிறது இஞ்சி மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா மாங்காய் ஃப்ளேவர் வரும். ஸோ அதுதான் நீங்கள் வந்து கடையிலலாம் கிடைக்கிது இப்போது. நாங்கள் வந்து ஆர்கானிக் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து என் சிஸ்டர் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து அழகாக தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நல்லா பாருங்களேன், ரொம்ப பொடுசு பொடுசாக நறுக்கிடணும். அது மாதிரி நறுக்கி நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சாச்சு. நல்லா கடாயில் நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கணும். ஊறுகாயெல்லாம் மோஸ்ட்லி நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால நல்லா நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெருங்காயம் சேர்த்துக்கணும். நல்லா கட்டி பெருங்காயம் இருக்குன்னா அது ஊறுகாய்க்கு ரொம்பவே சூப்பர். ஸோ அதையும் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ச குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இஞ்சி, மா இஞ்சி, அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். சிம்லேயே வச்சு தான் செஞ்சோம். எனக்கு வந்து ஆன்ட்டி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து நானும் சேர்ந்து தான் செஞ்சிட்ருக்கோம். இது எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம். அப்புறம் எனக்கு ஆன்ட்டி செஞ்சிட்ருக்கும்போதே சொன்னாங்க, இந்த மாதிரி ஊறுகாய்லாம் செய்யும்போது பேசவே கூடாதாம், அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்குமா, அந்த மாதிரிலாம் பக்குவம் இருக்குது ஊறுகாய் செய்யும்போது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வதங்க விடணும். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். புளி வந்து தண்ணியாக சேர்த்துக்காம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து தண்ணி கம்மியாக சேர்த்து பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக வந்து எடுத்து அது வந்து இந்த மாய் இஞ்சி இருக்குல்ல அதோடு வந்து சேர்த்துக்கிட்டோம். அப்போ தான் வந்து அந்த தண்ணிலாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியோடு சேர்த்தோம்னாக்கா ஒரு மாதிரி தண்ணி சொத சொதன்னு ஆகிடும்ல. அதனால இப்போ நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து உப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி தான் இருக்கும் ஊறுகாய். ஸோ அது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா தான் இந்த புளி பேஸ்ட் இருக்குல்ல அதை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா அந்த பெருங்காய வாடை இது எல்லாமே சூப்பராக வந்தது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா லைட்டாக வந்து வெந்தயத்தை roast பண்ணிக்கிட்டேன். வெறும் வாணலியில் அப்படியே roast பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது வந்து கொஞ்சமாக இருந்ததுனால நான் வந்து அந்த இடுக்கல் இருக்குல்ல அதுலேயே வந்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன் நல்லா நைஸாக. இப்போ பாருங்கள், நல்லா அந்த புளியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து கிண்டியாச்சு. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வந்து வெளியில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி டயத்தில் நம்ம வெந்தய பொடி இருக்குல்ல அதை வந்து ஒரு ஸ்பூன் போல் சேர்த்தாச்சு. சேர்த்து இது நல்லா அப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் அப்படி தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு செய்யணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஊறுகானா மோஸ்ட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா.
ஏதோ கெடுதல் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து இந்த மா இஞ்சி வந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லதான். ஸோ அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதே போல் இது வந்து அப்படியே மாங்காய் ஊறுகாய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி, ஆனால் புளிப்பாக இருக்காது. நம்ம வந்து புளி பேஸ்ட்டு தானே சேர்த்துருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு புளிப்பாலாம் இருக்காது. ஆனால் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதை அப்படியே பாருங்களேன், அப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை அப்படியே ஆற வச்சு நம்ம வந்து பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா ஒரு பத்து நாள் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.